தொல்காப்பியர் பேரவையினுடைய அமர்வு எழுபத்தி ஒன்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே நமக்கு சில அறைகளை எல்லாம் மாற்றம் செய்ததால் நமக்கு சில காலதாமதமாகிவிட்டது. இல்லை வந்தால் சரியாக பத்து மணிக்கு நம்ம தொடங்கியிருப்போம். சில அசௌகரியங்கள் இருக்கும், அதாவது வசதி குறைபாடு இருக்கும், அதையெல்லாம் பொறுத்து போனோம் நீங்கள் என்று கேட்டுக்கொண்டு அடுத்து
அடுத்தபடியாக தலைமை உரை வழங்குவதற்காக கோவை அரசு கல்லூரி தமிழ்துறை முனைவர் பாலசரசுவதி ஐயா அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
தமிழன்னையை வணங்கி, தமிழ் அன்னை ஈன்றெடுத்த தொல்காப்பியரை வணங்கி,
வாங்க விஜய் வாங்க வாங்க இங்க வந்து வாங்க. தலைமையுரை ஆற்ற வந்துள்ள எப்பொழுதும் நம் தொல்காப்பியர் பேரவைக்கு உறுதுணையாக விளங்குகின்ற, எப்பொழுதும் இணையராகவே வந்து நமக்கு உதவி புரிகின்ற அம்மையார் அவர்களுக்கு இணையராக வந்துள்ள விஜயலட்சுமி அம்மா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். வாங்க. எல்லாருமே இணையர் தான். வாங்க.
தமிழ் அன்னையை வணங்கி, தமிழ் அன்னை ஈன்றெடுத்த மூத்த மகன் தொல்காப்பியரை வணங்கி, இந்த தொல்காப்பியர் என்கின்ற மிகப்பெரிய ஆளுமையை ஆண்டு கொண்டிருக்கின்ற தலைவர், தொல்காப்பிய சங்கமத்தின் தலைவர் அவர்கள் காளியப்பன் அவர்களை, அண்ணா அவர்களையும் வணங்கி, நான் இங்கிருக்கின்ற தமிழ் சான்றோர்கள், தமிழை நினைக்கின்றவர்கள், தமிழை படிக்கின்றவர்கள் எல்லோருமே ஒழுக்கமும் சான்றாண்மை நிறைந்த சான்றோர்கள் தான். அதில் எந்த ஐயமும் இல்லை. நமக்கு தமிழுக்காக வந்திருக்கின்ற, தொல்காப்பியத்திற்காக வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நான் வணங்கி தலைமை உரையை தொடங்குகிறேன். தொல்காப்பியம் என்றதும் நமக்கு அந்த அது பாயிரத்தில் அமைந்திருக்கின்ற நம்மளுடைய தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகம் என்கின்ற அந்த வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகம் என்று தொல்காப்பியர் நமக்கு நம்மளுடைய நிலப்பகுதியை நமக்கு பட்டா எழுதி கொடுத்து நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், நம்மளுடைய செய்யுள் படைப்பாளிகள் எவ்வாறு இருக்க வேண்டும், சொற்கள் எப்படி பயன்பாட்டில் இருந்தன இருக்கின்றன என்பதையெல்லாம் நமக்கு ஒரு ஆவணம் செய்து கொடுத்து சென்றிருக்கின்ற தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியம் நம்ம அதனுடைய பாயிரத்தை பார்க்கின்ற பொழுது அவருடைய அந்த முந்து நூல் கண்டு முறைப்பட எடு, அதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. அப்ப தொல்காப்பியர் தாய் தன்னுடையது முதல் நூல் என்று அவர் சொல்லலை, அதற்கு முன்னாடி நூல்கள் இருந்திருக்கின்றன, பேரறிஞர்கள், சான்றோர்கள், தமிழ் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொரு நூற்பாவிலும் பதிவு செய்து சென்றிருக்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது நம்ம எல்லோரும் அதற்கு முன்னாடி தொல்காப்பியர் தன்னுடைய காலத்தையும் தனக்கு முன்னாடி இருந்த காலத்தையும் நமக்கு பதிவு செய்து கொடுத்துட்டு போயிருக்கின்றார். இன்று நாம் எல்லோரும் தமிழர்கள் உலகம் முழுவதும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் நமக்கு தொல்காப்பியமும் திருக்குறளும் தான் காரணம். அவர்களுடைய வழியில் வந்தவர்கள் நாம், எவ்வளவு பெருமை மிகு மக்கள் நாம், அந்த மகிழ்ச்சியில் இருக்கின்றோம். தொல்காப்பியருடைய அந்த தொல்காப்பிய எழுத்து சொல்லும் பொருளும் மூன்றும் ஒரு எத்தனை ஒரு அட்சய பாத்திரம். மணிமேகலை காப்பியத்தில் அன்னம் வருகின்றதே அட்சய பாத்திரம், அதுபோல் இதுல பொருளும் வாழ்க்கையும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற அட்சய பாத்திரமாக தொல்காப்பியம் இருக்கிறது. எந்த காலத்திற்கும் நமக்கு எடுக்க எடுக்க பொருள் தந்து கொண்டே இருப்பது பொருள் தொல்காப்பியம், அதுவும் பொருளதிகாரம் சொல்லலாம். அதில் நம்ம இன்று மிக அழகாக சிறப்பாக எடுத்துரைத்து அந்த தொல்காப்பியம் என்னும் மிகப்பெரிய ஒரு கிரீடம், முத்துக்களும் மாணிக்கமும் வைரங்களும் பதிக்கப்பட்ட அந்த தொல்காப்பியத்தில் ஒரு முத்தாக ஒரே ஒரு வைரத்தை, ஒரே ஒரு வைரக்கல்லை எடுப்பதை போல தொல்காப்பியத்தில் அம்மை என்னும் அணியை பேச வந்திருக்கின்ற சந்திரகிருஷ்ணன் அவர்களுக்கு நான் மிகவும் நன்றி தெரிவித்துக்கிறேன். பொருத்தமான ஆளை த காளியப்பன் ஐயா அவர்கள் இன்று சிறப்புரைக்கு அழைத்திருக்கிறார்கள். தொல்காப்பியத்தில் தோய்ந்தவர்கள், அதிலேயே முனைவர் பட்டம் பெற்று அதில் சிறப்பாக நிறைய பணி ஆற்றியிருக்கின்றவர்கள். அந்த வகையில் மிகச் சிறப்பாக அவருக்கு அந்த அம்மை என்னும் அணி பற்றி பேசுவதற்காக ஐயா அழைத்திருக்கிறார்கள். அவருக்கும் சந்திரகிருஷ்ணன் அவர்களுக்கும் நான் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நான் வணங்கி அவர்களுக்கு இந்த மேடையை வழங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.